ஆபேலுடைய காணிக்கைய அங்கீகரிச்சிட்டாரு. அவனுக்கு என்ன வருது? பொறாம வருது. சரியா? அந்த பொறாமையினால அவன் என்ன பண்றான்? கொலை பண்றான். அப்ப அவனுக்குள்ள எந்த ஆவி கிரியை செய்து? மாம்சத்தின் ஆவி, அதாவது அந்த பொல்லாத ஆவி, அந்த கனி சாப்பிட்டாங்கல்ல, தீமையின் கனி, அந்த ஆவி அவனுக்குள்ள கிரியை செய்யுது. இதுவே ஆபேலுடைய காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கலன்னு வையேன், அவன் என்ன பண்ணிருப்பான்னா, ஏன் கடவுளே என்னுடைய இதை நீங்க அங்கீகரிக்கலன்னு என்ன பாவம் பண்ண சொல்லுங்க, நான் திருத்திக்கிறதுன்னு அவன் அழுது துடிச்சு கேட்டிருப்பான். அப்ப கர்த்தர் அதை வந்து மன்னிச்சு என்னன்னாலும் சொல்லுவார். ஆனா இவன் என்ன பண்றான்? கொலைய பண்றான். அப்ப இவனுக்குள்ள எப்படிப்பட்ட ஆவி கிரியை செய்து? கர்த்தர் அதை ஆராய்ந்து பார்க்கிறவர்ல, அதை அவர் தெரிஞ்சதுனால அவனுடைய காணிக்கையை அவர் ஏற்றுக்கொள்ளாம இருந்தார். ஆனா அந்த கனியை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள தீமையின் காரியங்கள் வர ஆரம்பிக்குது. அந்த நமக்குள்ள பாரு, ரெண்டு உணர்வும் பேசும். ஆவியானவரும் பேசுவாரு, அதே சமயத்துல அதாவது ஆவி, நம்ம தேவனுடைய ஆவியும் பேசும்.